வணக்கம். சார்கி நைட் வியர்ஸ் அண்ட் பெட்டிகோட்ஸ். நம்ம கடை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளப்பட்டி பூஞ்சோலை பஸ் ஸ்டாப், தேவாங்கர் ஹையர் செகண்டரி ஸ்கூலுக்கு ஆப்போசிட்ல இருக்கு. நம்ம வந்து நைட்டி சொந்தமா தயாரிக்கிறோம். மேல மாடியில தான் ஸ்டிச்சிங் யூனிட் இருக்கு. கீழே வந்து கடை உண்டு. ரீட்டைலும் உண்டு, ஹோல்சேலும் உண்டு. நம்ம கிட்ட கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா எம் சைஸ்ல இருந்து 6XL வரைக்கும் நைட்டிஸ் உண்டு. நைட் ஷூட்டாவும் உண்டு. இன்ஸ்கர்ட் நைட்டி தைக்கிற மெட்டீரியலாவும் தர்றோம். சில்ட்ரன்ஸ் நைட்டிஸ் நைட் ஷூட்டாவும் உண்டு. இதுல உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வேணும்னா கம்பெனி நம்பருக்கு கால் பண்ணுங்க. சிங்கிள் பீஸ் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். என்னென்ன கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப்ல மெசேஜா போட்டுவிடுங்க. ஓன் யூஸ்க்குனா ஓன் யூஸ், என்ன சைஸ், உங்க நேமும் ஊரும் சென்ட் பண்ணி விடுங்க. சேல்ஸுக்கு பாக்குறவங்களா இருந்தா சேல்ஸ், ஜஸ்ட் விசிட்டிங் கார்டு, கடைக்காரவங்களா இருந்தா விசிட்டிங் கார்டும் சென்ட் பண்ணி விடுங்க. நம்ம வீடியோஸ் போட்டப்புறம் நிறைய என்கொயரிஸ் வரும், ரிப்ளைஸ் கேட்பாங்க. அப்படிங்கும்போது அந்த நேரம் எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி சிலர் கடை எங்க இருக்கு, லொகேஷன் சொல்லுங்க, வழி சொல்லுங்க, என்னென்ன இருக்குன்னு கேட்கும்போது உங்களுக்கு ஃபாலோ பண்ண கொஞ்சம் டைமிங் ஆகும். ஆனா நீங்க உங்க நேமோட சென்ட் பண்ணி விட்டீங்கன்னா உங்க நம்பரை சேவ் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு 1 ஆர் 2 டேஸ்ல ரிப்ளை பண்ணி. நம்ம கிட்ட வந்து செலக்டிவா யூனிக்கா போயிட்டு இருக்க பேட்டர்ன், அதாவது gown model, puff hand, feeding டைப்ல ஃப்ராக் மாடலு, நைட்டி ஷால் வித் துப்பட்டாவோட வரது எல்லா பேட்டர்னுமே உண்டு. நைட்டிஸ் வெரைட்டிஸ் பாத்தீங்கன்னா நம்மகிட்ட 90 ரகம் வரைக்கும் உண்டு.